ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவில் கடக ராசிக்காரர்களினுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமணம் நடைபெறுமா நடைபெறாதா, தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிதாக நடைபெறுமா அல்லது தொழில் வியாபாரம் எவ்வாறு அமையப்பெறும், உத்தியோகம் சாதகமாக இருக்க பெறுமா, பணியிடச் சூழல் எவ்வாறு அமையப்பெறப் போகிறது, ஆரோக்கியம் ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, மாணவர்களினுடைய கல்வி திறன் எவ்வாறு அமையப்பெறப் போகிறது, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக இருக்குமா, அரசு தேர்வுகள் அல்லது அரசு வேலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு அமையப்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அனைத்து விஷயங்கள்லையுமே உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா எதுலையுமே முதலிடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இவை அனைத்துமே பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். நீங்க திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்கும். அலுவலக பிரச்சனை முடிவிற்கும் வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம், உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வீட்டில் சுப செயல் நடக்கும். அதே மாதிரி உடல்நிலையில ஓரளவிற்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கிறது. நோய்களால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்பார்ப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும். தலைமையினுடைய நம்பிக்கைக்கு உரியவராகவே நீங்க விலகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி எடுத்த வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வரவு சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக எதிர்பார்த்த இடத்தை வாங்க முடியும். பொன் பொருள் ஒரு சில அன்பர்களுக்கு சேருங்க. கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரித்து காணப்படும். உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நீடித்து வந்திருந்த பிரச்சனையும் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். மாணவர்கள் படிப்புல அக்கறைகள் அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையும் சற்று கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் என்னதான் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணமும் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி விவசாயத்தில் இருந்த நெருக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பையும் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழில் வியாபாரம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த திருப்திகரமான ஒரு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களிடம் பணி புரிபவர்களினுடைய மனநிலை அறிந்தும் நீங்கள் செயல்படுவீங்க. எதிர்பார்த்த லாபம் ஓரளவுக்கு கிடைக்கலாங்க தொழில் வியாபாரத்தில். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களினுடைய ஆதரவு அவ்வப்போது கிடைக்கப்பெறுவீங்க. சமூகத்தில் செல்வாக்கு உயரவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உத்தியோகஸ்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்கப்பெறுவாங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்க சுயமாக தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா அமையப்பெற வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும். தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரித்து காணப்படலாம். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. இருந்தாலும் கையில் எடுக்கக்கூடிய வேலைகள்லையும் நிதானமாக இருப்பது அவசியம். எந்த முயற்சியாக இருந்தாலும் யோசித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமாக வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
கேட்ட இடத்துல இருந்து பணம் வர வாய்ப்புகளும் இருக்கு. அரசு வழி முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல் இந்த காலகட்டம் வந்து ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு, பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை, வியாபாரம் விருத்தியாகிறது, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருவது, ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருவது, மாணவர்கள் படிப்பில் அக்கறையாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு விளைச்சல்களில் வந்து அதிகம் அமோகமான ஒரு விளைச்சல் கிடைக்கப்பெறுவது, உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபம் கிடைப்பது போன்ற நற்செய்திகள் நற்செயல்கள் பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்காக உங்களுக்கு அரங்கேறுவதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மனிதர்கள், அதாவது பெரிய பெரிய மனிதர்கள், விஐபிக்களுடைய தொடர்பு வந்து நட்பு தொடர்பு வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் வழியாக நீங்கள் நினைச்சதை உங்களால் சாதித்து கொள்ளவும் முடியும். வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் வந்து ஓரளவிற்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான வருமானத்தை இந்த காலம் வந்து வழங்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கு சேமிப்பில் வந்து அதிகமான ஒரு கவனம் இருக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கி வந்தாலும், சில கிரகங்கள் உண்டாக்கி வந்தாலும் அதன் பின் சாதகமாக சஞ்சரித்து நன்மைகளையும் அதிகரிக்க செய்வாங்க. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்திலையும் சரி மனதிலையும் சரி ஒரு விதமான நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொன் பொருள் சேரவும் ஆரம்பிக்குங்க. இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணங்க இணங்கமான ஒரு நிலை வந்து உருவாக்கவும் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. அவர்களுடைய கல்வி, எதிர்காலம், வேலை வாய்ப்பு அப்படின்னு சிந்தனை உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். அதற்குரிய வேலைகளை முன்னெடுப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாக பெறலாம். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப லாபம் அடைவீங்க. இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீங்க. விவசாயிகள் விளைச்சல்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தாங்க செய்யும். அதே போல் வந்து அலைச்சலை வந்து சில கிரகங்கள் வந்து அலைச்சலை ஏற்படுத்தினாலும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மனதில் வந்து ஏதேனும் ஒரு குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கும். உடல் ரீதியாகவும் சில சங்கடங்கள் ஏற்படும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினச்ச வேலைகள் நடந்தேற வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க.
குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வங்கியில் கேட்டிருந்த பணமும் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி நினைச்ச காரியங்களை நடத்த வாய்ப்புகளும் இருக்கு. இருந்தாலும் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் அனுசரித்து செல்வது நன்மையாகவே இருக்கும். செய்து வரக்கூடிய தொழில் முழுமையாக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். ஒரு சிலர் மேலதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டி வரும். அப்படிங்கிறதுனால பணியில கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நன்மையை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி வார்த்தைகளில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது மிக அவசியம். மாணவர்கள் படிக்கிறதுல வந்து கூடுதல் அக்கறை கொள்வதுடன் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது குடும்பத்தினரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. எதிர்பார்த்த வரவு வரலாம். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. வேலையில் இருக்கிறவங்க உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும்.